பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.2 மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். ஒருவர் அவருடைய வீட்டிற்கு வெளியில் நின்று கொண்டு ஒரு ஜன்னலின் உச்சி மற்றும் அடி ஆகியவற்றை முறையே 60 டிகிரி மற்றும் 45 டிகிரி ஆகிய ஏற்ற கோணங்களில் காண்கிறார். அவரின் உயரம் 180 சென்டிமீட்டர். மேலும் வீட்டிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் அவர் உள்ளார் எனில் ஜன்னலின் உயரத்தை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. √3 = 1.732 என மதிப்பானது கொடுக்கப்பட்டுள்ளது. இது வீடு, வீட்டின் மொத்த உயரம். அந்த நபருக்கும் வீட்டிற்கும் இடையேயான தொலைவானது 5 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. நபரின் உயரமானது 180 சென்டிமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. 180 சென்டிமீட்டரை மீட்டருக்கு மாத்திரம் அப்படின்னா 100ஆல் வகுத்துக்கலாம். 100ஆல் வகுக்கிறப்ப ஒரு 0 0 கேன்சல், 18/10 மதிப்பானது 1.8 மீட்டர். 180 சென்டிமீட்டர் ஆனது மீட்டருக்காக மாறும் பொழுது 1.8 மீட்டர் ஆகுது. அப்போ அந்த நபர் அடிப்பகுதியிலிருந்து நபரின் உயரமானது 1.8 மீட்டர்னு இருக்குது. அப்போ இது 1.8 மீட்டர். இந்த இடத்துல இருந்து ஒரு ஜன்னலின் அடிப்பகுதியை ஒரு கோணத்திலும் ஜன்னலின் உச்சி பகுதியை மற்றொரு கோண அளவிலும் பார்க்கிறார். அப்போ இதிலிருந்து அடிப்பகுதிக்கு நேராக ஒரு செங்குத்து கோடு ஒன்று வரைஞ்சிக்கலாம். ஜன்னலின் உச்சி பகுதியை பார்க்கக்கூடிய கோண அளவானது 60 டிகிரின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அடிப்பகுதியை காணக்கூடிய கோண அளவானது 45 டிகிரின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. A B C D E எஃப்னு நேம் கொடுத்துடலாம். இதில் பிங்கிற புள்ளி ஜன்னலின் அடிப்பகுதி, ஏ என்பது ஜன்னலின் உச்சி புள்ளி. கணக்கிட வேண்டியது ஜன்னலின் உயரத்தை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஜன்னலின் உயரம்ங்கிறது என்ன? ஏபி. ஏபியின் தொலைவு என்னன்னு கணக்கிடணும். மதிப்புகள் எதுவும் தெரியாததுனால ஏபி என்பதை எக்ஸ்ன்னும் பிசி என்பதை ஒய்ன்னு நம்ம எடுத்துக்கலாம். இது 5 மீட்டர் இடைப்பட்ட தொலைவு, நபருக்கும் வீட்டிற்கும் இடையேயான தொலைவு 5 மீட்டருங்கிறப்ப சிஎஃப்ங்கிற தொலைவு என்னதான் இருக்கும்? 5 மீட்டராக தான் இருக்கும். தெரிந்த மதிப்புகள் அனைத்தையும் வரைபடத்தில் எழுதிட்டோம். படத்திலிருந்து ஏபி என்பது ஜன்னலின் உயரம் எக்ஸ் என்க. அதே போல் ஏடி என்பது சுவர், ஏடி என்பது சுவரை குறிப்பிடும். இஎஃப் என்பது அந்த நபரை குறிப்பிடும். இஎஃப் என்பது நபர்.
கணக்கிட வேண்டியது எக்ஸின் மதிப்பு தான் வேணும். செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். இரண்டு செங்கோண முக்கோணங்கள் நமக்கு கோணத்தை வச்சு உருவாகுது. 60 டிகிரி கோணத்தை வச்சு ஏசிஎஃப்ங்கிற செங்கோண முக்கோணமும் 45 டிகிரி கோணத்தை வச்சு பிசிஎஃப்ங்கிற செங்கோண முக்கோணமும் உருவாகுது. இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா முதல்ல பிசிஎஃப்ங்கிற செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். இந்த 45 டிகிரிக்கு எதிர்பக்கம் வந்து ஒய்ன்னு இருக்குது, அடுத்துள்ள பக்கம் என்ன 5 மீட்டர்னு இருக்குது. இந்த மதிப்புகளை பிரதியிட்டு சுருக்கலாம். செங்கோண முக்கோணம் பிசிஎஃப்இல் tan 45 degree கோணம், tan 45 degree equal to எதிர்பக்கம் BC by அடுத்துள்ள பக்கம் CF. Tan 45 டிகிரியின் மதிப்பு 1 ஈக்குவல் டு BC என்பது ஒய்யோட மதிப்பு, CF என்பது 5. இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா 5 5 1 பெருக்கல் 5 5 ஈக்குவல் டு ஒய். அப்போ ஒய் ஈக்குவல் டு 5 மீட்டர். ஒய் என்பது 5 மீட்டர். அடுத்தது மற்றொரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏசிஎஃப்இல் அதே tan 60 degree equal to எதிர்பக்கம் AC by அடுத்துள்ள பக்கமானது CF. Tan 60 டிகிரிக்கு மதிப்பு √3. ஏசி என்பதை எப்படி பிரித்து எழுதலாம்? ஏபி ப்ளஸ் பிசின்னு பிரித்து எழுதலாம். பை டினாமினேட்டர் என்ன இருக்குது? சிஎஃப்னு இருக்குது. √3 ஈக்குவல் டு ஏபியின் மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் பிசி என்பது ஒய் பை சிஎஃப் என்பது 5 மீட்டர். கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா 5 √3 equal to x plus y. இப்போ x plus y equal to மதிப்பானது 5 √3ன்னு கிடச்சிருக்குது. மதிப்புகளை சமப்படுத்தி சுருக்கிக்கலாம். அதாவது ஒய்க்கு மதிப்பு ஆல்ரெடி கணக்கிட்டுட்டோம். ஒய்யோட மதிப்பு என்ன? 5ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். அதை பிரதியிடலாம். 5 √3 இருக்குது. ஒய் ஈக்குவல் டு 5 என பிரதியிட எக்ஸ் ஈக்குவல் டு 5 √3 ப்ளஸ் 5 வலது பக்கம் போகிறப்ப என்னவாகும்? -5ன்னு ஆகிடும். எக்ஸு ஈக்குவல் டு 5 பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா √3 தான் ப்ராக்கெட்டில் இருக்கும். அடுத்த மதிப்பில் -1. ஸோ 5 பெருக்கல் √3இன் மதிப்பு அப்படின்னு பார்த்துட்டோம்னா 1.732 மைனஸ் 1. 1.732 அப்படிங்கிறப்ப மதிப்பு 0.732. இந்த இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய விடையானது 3.66 மீட்டர்னு கிடைச்சிருக்கு. தேர்ஃபோர் கணக்கிட வேண்டியது என்ன? ஜன்னலின் உயரம். தேர்ஃபோர் ஜன்னலின் உயரம் 3.66 மீட்டர் ஆகும். Thank you.